மார்த்தா தான் குறிப்பாக இயேசுவை வீட்டிற்குள் அழைத்தாள். ஆனால் இப்போது அவர் இயேசுவிடம் வந்து ஒரு கட்டளையும் முன்வைக்கின்றார். மார்த்தா ஆண்டவர் இயேசுவை ஒரு விருந்தாளியாக தன்னுடைய வீட்டிற்குள்ளே அழைத்திருக்கின்றார். ஆனால் இப்போது அந்த விருந்தாளியை தனியாக விட்டுவிட்டு அவருக்கு என்ன சமைக்கலாம் என்ற பல நேரம் சமையல் அறையிலே அமர்ந்து விட்டார். ஆகவே தான் லூக்கா நம்மிடம் அவருக்கு ஒரு செய்தியை முன்வைப்பது போல நமக்கும் ஒரு செய்தியை வைக்கின்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய், ஆனால் தேவையானவை ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கினை தேர்ந்து கொண்டார். இந்த லூக்கா பத்து நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி ரெண்டிலே வாசிக்கப்படுகின்ற இந்த வசனங்கள் நமக்கே கூறப்பட்ட வசனமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இங்கே ஆண்டவருடைய பதில் மார்த்தாவுக்கு கூறியதாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு நம்மையெல்லாம் பார்த்து கூறுகின்றார், தேவைப்படுவது ஒன்றே. ஆம் அன்பர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதனை பற்றி கலங்குகின்றோம், எதனை பற்றி நாம் தியானித்து கொண்டிருக்கின்றோம்? மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று ஆண்டவர் இயேசு கூறுவது தெரிவு எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகின்றது. மேலும் ஆண்டவர் இயேசு இவரை வேலை செய்ய வேண்டாம் என்றோ அல்லது வேலை செய்வது தேவையற்றது என்றோ சொல்லவில்லை. மாறாக இப்போது எது தேவையோ அதனையே மரியா தெரிந்தார் என்றும் அந்த தெரிவை கடவுள் மாற்ற மாட்டார் என்றும் இங்கே நமக்கு விளக்கி கூறுகின்றார். நாம் பல வேலைகளில் பல செயல்களில் ஈடுபட்டு நம்முடைய மனதை சிதறடித்து கொண்டிருக்கின்றோம். மார்த்தாவாக இருந்து பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குவது தவறு என்று ஆண்டவர் இயேசு நமக்கு நினைவுறுத்துகின்றார்.